அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Minafa mixing channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மட்டன் பிரியாணி செய்வது எப்படி, வாங்க பார்க்கலாம். அதற்கு அரை கிலோ பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். 3 தக்காளி, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ஒரு 6 எடுத்துக்கிறோம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் எள், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, இந்த மூணையும் லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வறுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். ரம்பலை 2, பழுத்த பச்சை மிளகாய் ஒரு 6, ஒரு கைப்பிடி அளவு மல்லியும் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும், ஒரு கப்பு தேங்காய் பால், சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து 3 தக்காளி எடுத்து வச்சோம்ல அதையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு தயிர், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கிறோம். பட்டை ஏலக்காய் பொடி இது வந்து 2 ஸ்பூன் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் 1.5 ஸ்பூன், அப்புறம் வந்து நம்ம நார்மல் மிளகாத்தூள் அது வந்து 1.5 2 ஸ்பூன். எண்ணெய் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிடுவோம். நெய் கொஞ்சம் போல் எடுத்துக்கிடுவோம். அரை கிலோ மட்டன் அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம வந்து குக்கரை வந்து அடுப்பில் வச்சு நமக்கு தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சம் போல் நெய் விட்டு ரம்பலை வெங்காயம் இதை நல்லா போட்டு வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தில் கொஞ்சம் போல் எடுத்து நம்ம தனியாக அதை வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து அந்த வெங்காயத்தை கூட கருவாப்பட்டை கிராம்பு பொடியை போட்டுக்கிடுவோம். அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் சின்ன வெங்காயம் அதையும் அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். நான் எதுக்கு எண்ணெய் கொஞ்சமாக அவங்க தேவைக்கேற்ப சேர்த்துக்கிறேன்னு சொன்னேன்னா, சில பேருக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்குறது பிடிக்கும், சில பேருக்கு எண்ணெய் கம்மியாக சேர்க்குறது பிடிக்கும். அதுக்காக தான் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற்றிக்கிறலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ தயிரையும் அது கூட சேர்த்து கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். காஷ்மீரி சில்லி பவுடரை அதையும் அது கூட சேர்த்துக்கிறோம். இப்போ மிளகாத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
புதினா மல்லி அதையும் அது கூட சேர்த்து கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மட்டனை அது கூட சேர்த்து அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். உப்பு இப்போ 1/2 கிலோ மட்டனுக்கு எவ்வளோ சேர்ப்போமோ அந்த அளவு சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம தனியாக கட்டிப்பால் எடுத்து வச்சுருக்கோம். அதில் பேலன்ஸ் தண்ணிப்பால் இருக்கும்ல, அதையும் இது கூட சேர்த்து அந்த கசகசா, பெருஞ்சீரகம், எள் எல்லாத்தையும் அரைச்சோம்ல, அதையும் இது கூட இப்போவே சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு 3-4 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி ரம்பலை, கருவாப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் அது கூட சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிறோம்ல அரிசி, அதை அது கூட சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவு வேகணும், அதாவது ஒரு 75% வெந்தால் போதும். இப்போ நான் காட்டுறேன்ல, இந்த பாத்திரத்தில் அந்த சோத்தை வடித்து அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுருவோம். இப்போ என்ன செய்யணும்னா, இந்த பவுலில் கொஞ்சம் போல் லெமன் சாறு எடுத்து இதில் எல்லோ கலரு டை பொடி, அதில் வந்து ஆரஞ்சு கலர் டை பொடி தேவைன்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுவோம். இப்போ என்னென்னா பச்சை மிளகாயை இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாயை நம்ம அது கூட சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்ருவோம். தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நேரம் வற்ற விட்ருவோம். இப்போ இதிலேருந்து பாதி மசாலாவை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் அந்த குக்கரில் இருக்க பேலன்ஸ் மசாலாவில் பாதி ரைஸ் எடுத்து அது கூட சேர்த்து, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துருந்தோம் வச்சோம்னா அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்து மீதம் உள்ள பேலன்ஸ் ரைஸையும் அது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த டை பொடியை சுற்றி ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், பொரிச்ச வெங்காயம் இருக்குல்ல, அதையும் அது கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு புதினா மல்லி அதையும் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் நேரம் நம்ம தம் போட்டுருவோம். இப்போ எந்த பவுலில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே பவுலில் தான் அளவு தண்ணி ஊற்றணும். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யை வந்து சேர்த்து இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ பார்த்தா தெரியும் எவ்வளோ சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ இந்த மாதிரி செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம அந்த மசாலா கூடவே இந்த நம்ம அந்த வடித்த ரைஸை வந்து ஒன்றா சேர்த்து ஃபுல்லாக குழப்பி கூட தம் போட்டு நம்ம சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு தான். நம்ம அந்த மசாலாவில் உப்பு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிறேன்னு, அப்போ தான் நம்ம ரைஸ் சேர்க்கும்போது ஈவனாக வரும். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.